இந்தியன் படம் 200 கோடி ரூபா பொள்ளாச்சியில் செட்டு போட்டு சொல்லிட்டு பத்திரிகையெல்லாம் செய்தி வந்திருக்கு. indian 2 நம்ம பத்திரிகையில் பொள்ளாச்சியில் அனைத்து ஏற்பாடும் செய்யணும்.
இல்லை
நேற்றுக்கு ஈவினிங்
இல்லை இல்லை, இப்போ ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்கு. அது பொள்ளாச்சியிலையா தெரியாது, இங்கே மெட்ராஸ் கிட்ட போட்டு.
சென்னை. சரிங்க, ரைட், thank you.
வணக்கம். கட்சி பணிக்காகவும் கஜா புயல் பார்க்க முடியாமல் போன பல கிராமங்கள் பாக்கி இருக்கிறது. அவைகளையும் பார்ப்பதற்காக கட்சி நிர்வாகிகளுடன் அங்கே சென்று கொண்டிருக்கிறேன்.
என்ன
சார், இன்னைக்கு திமுக தலைவர் கருணாநிதியோட சிலை திறப்பு விழா, இதுல உங்களுக்கு அழைப்பு வந்திருந்தது, அந்த விழாவில் பங்கேற்பீங்களா?
இல்லைங்க, ஏன்னா அங்கே வருவதாக நான் சொல்லலை.
அல்ல, ஏற்கனவே ஒப்புக்கொண்டு.
ஏன்னா ஏற்கனவே இதெல்லாம் ஒப்புக்கொண்ட ஃபங்க்ஷன்ஸு நிறையா பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க இங்கே. தவிர கலைஞர் பால் எனக்குள்ள மரியாதையை மீண்டும் ஆதாரப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இது நல்ல விழா, இனியும் நல்ல விழாக்கள் வருங்கிற
அது மக்கள் நீதி மய்யம் சார்பாக யாராவது கலந்துப்பாங்க
இருக்கலாம். அங்கேருந்து யாராவது போவாங்க, நான் வந்து இங்கே போய் ஆகணும். நன்றி நன்றி.
சார்? இந்த தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் நெருங்குது, சட்டமன்ற இடைத்தேர்தலாம் வரப்போகுது.
ரைட்ண்ணா, போதும் போதும்.
இதுல வந்து மக்கள் நீதி மய்யத்தோட பங்கு எப்படி இருக்கு? அதுக்கான ஆயத்த பணிகள்லாம் தொடங்கி
அதற்கான ஆயத்த பணிகள் சம்மந்தமாக தான் இங்கே போயிட்டுருக்கோம். நாங்கள் போகிற
எப்படி சார்? கூட்டணி இருக்கீங்களா, தனித்து
அதெல்லாம் இப்போ அதுவும் ஊடகத்தில் சொல்லக்கூடாது இல்லையா? ஊடகங்களே தனியாக கற்பனை பண்ணி சில நேரங்களில் சொல்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு எது நியாயம் என்று படுகிறதோ, நல்லது என்று மக்களுக்கு எது நல்லது என்று படுகிறதோ அதைத்தான் செய்வோம். பல பேருடைய விருப்பத்திற்கு இணங்க செய்ய வேண்டிய தேவையில்லை. நன்றி.
இப்போ இந்த இந்தியன் படம் 200 கோடி ரூபா பொள்ளாச்சியில் செட்டு போட்டு சொல்லிட்டு பத்திரிகையெல்லாம் செய்தி வந்திருக்கு. indian 2 நம்ம பத்திரிகையில் பொள்ளாச்சியில் அனைத்து ஏற்பாடும் செய்யணும்.
இல்லை
நேற்றுக்கு ஈவினிங்
இல்லை இல்லை, இப்போ ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்கு. அது பொள்ளாச்சியிலையா தெரியாது, இங்கே மெட்ராஸ் கிட்ட போட்டு.
சென்னை. சரிங்க, ரைட், thank you.
இல்லைங்க, அது வந்து மறுபடியும் ஒரு ஒரு விஷயஸ் சர்க்கிள்னு சொல்லுவாங்கல்ல, அதை மாதிரி சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு. அதில் வந்து எங்களுக்கு ஒப்புதல் கிடையாது. நன்றி.
சார்? ஸ்டெர்லைட் ஆலை மூட நிரந்தரமா மூடுறதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க சார்?
அது மக்களை மதிக்க தெரியணும், எந்த அரசாக இருந்தாலும். அதற்கு அதை பண்ணிட்டோம்னாலே எல்லாம் சரியாயிடும். அதை தான் பண்ணணும். இப்போ
இப்போ அரசு இதுல ஒரு கொள்கை முடிவு எடுத்தா வந்து தீர்ப்பாயம் மற்ற நீதிமன்றத்துக்கு போக வாய்ப்பு இருக்காது. அரசு கொள்கை முடிவு எடுக்கணும்னு நினைக்கிறேன்.
அரசு அவங்க பண்ணிட்டு இருக்காங்க, சுப்ரீம் கோர்ட்லாம் போயிட்டுருக்காங்க. ஆனால் இந்த மிருதுவான நடவடிக்கைகள் போதாதுன்றது தான். ஏன்னா மக்களை காக்க வேண்டும்னு வரும்பொழுது அழுத்தமான சில முடிவுகள் எடுக்கணும். நன்றி.